Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாடு முழுவதும் அனைத்து 4 சக்கர வாகனங்களுக்கும் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் Fastag வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து என்னென்ன அறிவிப்பு, இது வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ 4 வீலர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். Fastag வந்து கட்டாயம் கட்டாயம். அது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நாடு முழுவதும் அனைத்து 4 சக்கர வாகனங்களுக்கும் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் Fastag கட்டாயம் என மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2021ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் அனைத்து 4 சக்கர வாகனங்களுக்கும் சுங்கச்சாவடிகளில் கடக்கும்போது Fastag, அதாவது Fastag அந்த கார்டு வந்து கட்டாயம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை உத்தரவுப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஃபாஸ்டேக்ங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது டோல்கேட்டை நீங்கள் வந்து கடந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கூட்டமே இல்லாமல் சீக்கிரமாக நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Fastag வந்து யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திட்டம் வந்து 2020ல கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த 21ல வந்து பார்த்தீங்கன்னா 4 வீலர், அதாவது 4 வீலர்ஸ் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த Fastag வந்து கார்டு அப்ளை பண்ணி வாங்கி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபாஸ்டேக்ங்கிறது வந்து என்ன ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கீங்க, ஹைவேல இடையில வந்து உங்களுக்கு ஒரு டோல்கேட் வருதுன்னா அந்த டோல்கேட் வரும்போது ஒரே டிராஃபிக்காக இருக்கும் அந்த இடத்துல. உங்கள்கிட்ட வந்து அந்த Fastag கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கூட்டத்தில் நிற்கவே தேவை கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து நேராக அந்த கார்டை காமிச்சு அதில் உள்ள பணத்தை வந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் வந்து அவங்க வந்து இப்போ வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பான ஒரு விஷயந்தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே Fastag வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. பேடிஎம் அவங்கள கூட வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம், அந்த ஃபோன்பே இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா Fastag கார்டு வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சில ரீசார்ஜ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த டோல்கேட்டில் கடக்கும்போது அமௌண்ட் வந்து கெட்ட தேவை கிடையாது. அந்த கார்ட்லேயே வந்து அவங்க வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு திட்டம். முடிஞ்ச வரைக்கும் இந்த திட்டம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 20, அதாவது 2021 ஜனவரி 1லேருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் Fastag வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.